Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லையில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் உலக நலன் வேண்டி சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக தமிழக வெற்றி கழகம் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சார்பில் பாளையங்கோட்டை சிவன் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் சசி தலைமை வகித்தார். மாவட்ட வழக்கறிஞர் அணி காசிராஜன் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தார். உலக நலன் வேண்டி ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பாளையங்கோட்டை சிவன் கோயிலில் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சார்பில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் புல்லட் ராஜா, தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகி எஸ் டி ஆர் சாமுவேல் ராஜ், இளைஞரணி தலைவர் ராஜகோபால் பைசல், மாவட்ட மகளிரணி கேத்ரின் பாண்டியன் பாபு, வழக்கறிஞர் அணி தலைவர் மகேஷ், வழக்கறிஞர் அணி ஜபராஜ், சமீர், முத்துராஜ், கதிர், மகேஷ், சாதிக், காந்திமதிநாதன், மருத்துவர் அணி கிறிஸ்டோபர், அமீர், குமார், சித்தார்த், ராஜ், சரவணன், திவாகர், சூர்யா, ராமகிருஷ்ணன், இசக்கிராஜா, கணேசன், பிரபா, யாசின் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெல்லை மாவட்ட, நெல்லை மாநகர பொதுமக்களுக்கு எங்களுடைய தளபதி அவர்கள் சார்பாக, எங்களுடைய பொதுச்செயலாளர் அவர்கள் சார்பாக, எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் அவர்கள் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இன்றைய தினம் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. நம்முடைய வழக்கறிஞர்கள் சார்பாக வழக்கறிஞர் பிரிவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.